வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனல். நேயர்கள் அனைவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைக்கு மதுரை மாவட்டத்தில் ஒரு அழகிய கிராமங்க மாடக்குளம் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கிராமத்தை தான் பார்வையிட வந்திருக்கிறோம். இந்த மாடக்குளம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம்தான் சொல்லலாம். ஏனென்றால் வற்றாத ஒரு குளமாக காணப்படுகிறது. இந்த மாடக்குளத்துக்கு அருகில் பல பேருக்கு தெரியாத ஒரு சிறு மலை இருக்குதுங்க. இந்த மலைக்கு பெயர் கபாலீஸ்வரர் மலை என்று சொல்றாங்க. இந்த மலைக்கு ஏறி செல்வதற்கு அரசு துறையும் மற்றும் தொல்லியல் துறையும் மிக சிறப்பாக படிகளை அமைத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி நாற்பது படிகள் கொண்ட இந்த மலைக்கு ஏறி செல்வதற்கு இரு புறமும் நல்ல ஒரு காடு பூஞ்சோலைகள் மாதிரியாக காணப்படும். செல்லும் இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இளைப்பாறுதலுக்கு ஏற்ற வசதிக்காக இரு புறமும் அமர்ந்து நீங்கள் செயல்படலாம். இதுல அப்படி என்ன இந்த மலையில விஷயம் இருக்குதுன்னா, மேல ஒரு குடைவரை இருக்குதுன்னு சொல்றாங்க. இரு புறங்களிலுமே நல்ல மருத்துவ மூலிகை கொண்ட மரம் செடி கொடிகள் நிறையாகவே முன்னொரு காலத்தில் காணப்பட்டதாகவும், சித்தர்களும் முனிவர்களும் இதை தேடி இங்கிருந்து வந்து மருத்துவத்திற்காக நிறையாகவே பயன்பட்டதாகவும் சொல்லப்படுறாங்க. அதனாலதான் இந்த பகுதியை நோக்கி நாம் பார்வையிட வந்திருக்கிறோம் நண்பர்களே. ஏறி செல்லும் போது நல்ல ஒரு இயற்கை சூழல், இரு புறங்களிலும் பசுமை, நல்ல ஒரு மழைக்காலமாக இருந்ததால் நல்ல குளுமையாகவே காணப்பட்டது நண்பர்களே. இந்த பகுதிக்கு மாடக்குளம் என்று எப்படி பெயர் வந்ததுன்னா, முன்னொரு காலத்தில் மாடுகளும் வற்றாத குளமாக இருந்ததால் மாடும் குளமும் என்று சொல்லி சொல்லி நாளடைவில் மருவி மாடக்குளமாக இது பெயர் பெற்றதாக இதனுடைய வரலாறு சொல்லப்படுகிறது நண்பர்களே. தொடர்ந்து நாம் மேலே செல்ல செல்ல மதுரையில் உள்ள அனைத்து குன்றுகளையும் நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. சில வகை மூலிகைகள் நிறையாகவே காணப்பட்டது. மருத்துவ குணம் கொண்ட இந்த பகுதி வனத்துறை சிறப்பாக இதை பாதுகாத்து வருகிறார்கள். இதை உரிய அனுமதியின்றி உள்ளே இரு புறங்களில் நாம் செல்லக்கூடாது நண்பர்களே. முடிந்த அளவிற்கு அந்த ஐநூத்தி நாற்பது படிகளை மேலே ஏறி சென்று பார்த்து வரணுமே தவிர இரு புறங்களிலும் அனுமதியின்றி செல்லக்கூடாது. மேலே ஏறி செல்ல செல்ல படிகளுடைய அந்த அளவீடுகளும் நீங்கள் பார்த்து கொண்டே செல்லலாம். நல்ல ஒரு இளைப்பாறுதலுக்கும் ஒரு சுற்றுலா தலமாக இது விளங்குகிறது நண்பர்களே. தொடர்ந்து பாருங்க. இதனுடைய மேல் பகுதி பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இந்த மேல் பகுதியில ஆங்காங்கே நல்ல ஒரு நிழல் குடைகள் நல்ல சிறப்பாகவே காணப்படுகிறது நண்பர்களே.
அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாடக்குளம் கம்மா மிக தெளிவாக நீங்கள் காண முடியும். இந்த கம்மாக்கு ஏகப்பட்ட வரலாறு சொல்லப்படுகிறது. இது ஒரு காலத்தில் மழை அதிகம் பெய்ந்ததால் கரை புரண்டு ஓடக்கூடிய அளவிற்கு இந்த கம்மா இருந்ததாகவும், மக்களுடைய நலன் கருதி இந்த கம்மா உடையாமல் இருந்ததாகவும், இதனால் இது மாடக்குளம் கம்மா என்று பலராலும் போற்றப்படுகிறது நண்பர்களே. இதன் மேலே ஏறி நின்று பார்க்கும்போது நாலா புறங்களிலும் மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதியும் நீங்கள் பார்க்கலாம். மிக சிறந்த ஒரு எளிய சுற்றுலாவாக நீங்கள் சென்று வர விரும்பினால் இந்த பகுதிக்கு சென்று வரலாம். நன்றி நண்பர்களே. அடுத்த ஒரு புதிய நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.